அல்லேலூயா. 1 ராஜாக்கள் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க. 1 ராஜாக்கள் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
தாவீது ஏத்தியனாகிய உரியாவின் சங்கதி
தாவீது ஏத்தியனாகிய உரியாவின் சங்கதி ஒன்றை தவிர கர்த்தர் தமக்கு கட்டளையிட்டதில் தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் ஒன்றையும் விட்டு விலகாமல் அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்தான்.
ஒன்று தவிர கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டதிலே தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் ஒன்றை விட்டு விலகாமல் அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து வந்தான்.
ஆமென் சொல்லுங்க. 1 சாமுவேல் புத்தகம், 1 ராஜாக்கள் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுது, உரியா என்கின்ற ஒரு மனிதனுடைய சங்கதியை தவிர, சங்கதினா அந்த காரியத்தை தவிர வேறு எந்த காரியத்திலையும் தாவீது தேவனுக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் அவன் செய்யவே இல்லை. அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் அந்த ஒன்னே ஒண்ணுதான் தப்புன்னு செஞ்சான். மீதி எந்த தப்பையுமே தாவீது செய்யவே இல்லை. அப்ப அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்ல? அந்த சங்கதி என்னன்றதை நம்ம என்ன பண்ணணும், பார்க்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நீங்க எத்தனை பேர் சங்கீதம் 51 வாசிருக்கீங்க? அதை ஒரு முறை வாசிங்க. 1ஆம் வசனத்துக்கு மேல ஒரு சின்ன பேராகிராஃப் இருக்குல்ல, அதை வாசிங்க. 51ஆம் சங்கீதத்தினுடைய அந்த முகவுரை.
பத்சேபாளிடத்தில் தாவீது பாவத்திற்குட்பட்ட பின்பு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உணர்த்தின போது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம்.
பத்சேபாளிடத்தில் பாவத்தை உணர்த்திய பொழுது தன்னை ஒப்புவித்த சங்கீதம் அது. என்னங்க, தாவீது ஒரு பாவம் செய்த பொழுது தேவன் பேசவில்லை தாவீதோடு. யார் பேசவில்லை? தேவன் தாவீதோடு பேசவில்லை. தீர்க்கதரிசியாகிய நாத்தான் மூலமாய் தேவன் பேசுகிறார். அல்லேலூயா. அந்த வார்த்தைகளை அவன் கேட்ட பொழுது அவன் ராஜா, அவன் பிடிவாதமாய் நிற்காதபடி தன் குறைவுகளை ஏற்றுக்கொண்டு தன்னை ஒப்புவித்த சங்கீதம். நான் தப்பு பண்ணிட்டேன், தேவனே என்னை மன்னியும். 2வது 3வது வசனம் வாசிங்க.
என் அக்கிரமம் நீங்க என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன்.
3 4 வாசிங்க.
என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து,
என்ன சொல்றாரா? தேவரீர் ஒருவருக்கு விரோதமாகவே நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாப்பானதை நடக்கு.
ஒருவருக்கு பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லா நடப்பித்தேன்.
போதும். அல்லேலூயா. யாருடைய கண்ணுக்கு வேணா மறைஞ்சு நம்ம என்ன பாவத்தை வேணா செய்யலாம். ஆனா தேவனுடைய கண்களுக்கு மறைவாய் நம்மளால் எந்த பாவத்தையும் செய்ய முடியாது. நாம் ஒரு மனிதனுக்கு விரோதமாய் ஒரு பாவம் செய்யும் பொழுது அந்த பாவம் யாருக்கு முன்பாக வந்து நிற்கிறதாம்? தேவரீர் உமக்கு முன்பாக நான் இந்த அக்கிரமமான காரியத்தை நான் செய்தேன். அந்த நபருக்கு முன்னாடி நீங்க பெரிய ஆளா இருக்கலாம், அவனால எதிர்த்து பேச முடியாம இருக்கலாம், அவன் கையை நிராயுதபாணியா இருக்கலாம். இந்த உலகத்துல எந்த மனிதன் பாவம் செய்தாலும் அவன் யாருக்கு முன்பாக நிற்க வேண்டும்?
தேவனுக்கு முன்பாக வந்து நிற்க வேண்டும். இதைதான் இந்த சங்கீதக்காரன் இந்த இடத்துல வந்து மிக முக்கியமா சொல்லி எழுதுறாரு. அல்லேலூயா. நீர் என்னை விசாரிக்கும் பொழுது என் நீதி விளங்கும்படி நான் இந்த காரியத்தை செய்கிறேன்னு சொல்லிதான் சங்கீதத்தினுடைய காரியங்களை அவர் கொண்டு வருகிறார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா என்ன காரியத்தை தப்பு பண்ணார் அப்படின்றத பத்தி நம்ம கொஞ்சம் பார்க்க போறோம். வாசிங்க.
ஆனாலும் உரியா தன் வீட்டிற்கு போகாமல் ஆனாலும் உரியா தன் வீட்டிற்கு போகாமல் ராஜ அரண்மனையின் வாசலிலே தன் ஆண்டவனுடைய எல்லா சேவகரோடும் கூட படுத்துக் கொண்டிருந்தான்.
2 சாமுவேல். ஓகே, வாசிங்க. ம் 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 ம்
உரியா தன் வீட்டிற்கு போகவில்லை என்று
உரியா தன் வீட்டுக்கு போகவில்லை என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட போது தாவீது உரியாவை நோக்கி,
தாவீதிற்கு அறிவிக்கப்பட்ட போது தாவீது உரியாவை நோக்கி, நீ பயணத்திலிருந்து வந்தவன் அல்லவா?
நீ இப்பதான் அந்த போர்க்களத்திலிருந்து வந்தவன் அல்லவா?
நீ உன் வீட்டிற்கு போகாதிருக்கிறது என்ன என்று கேட்டான்.
ம் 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 அவன் என்ன சொல்றானா, தேவனுடைய பெட்டியும் இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள ஜனங்களும் யூதா கோத்திரமும் எங்க யுத்த களத்துல தங்கி இருக்கும் போது
உரியா தாவீதை நோக்கி, பெட்டியும் இஸ்ரவேலும் யூதாவும் இஸ்ரவேலும் யூதாவும் கூடாரங்களிலே தங்கி என் ஆண்டவனாகிய யோவாபும் என் ஆண்டவனின் சேவகரும் வெளியிலே பாளையம் இறங்கி இருக்கையில் நான் புசிக்கிறதற்கும் குடிக்கிறதற்கும் என் மனைவியோடே சயனிக்கிறதற்கும் என் வீட்டுக்குள் பிரவேசிப்பேனா?
யோவாபும் அல்லேலூயா. அடுத்த வசனம் வாசிங்க, சொல்லிடுறேன்.
அப்பொழுது தாவீது உரியாவை நோக்கி, இன்றைக்கும் நீ இங்கே இரு, நாளைக்கு உன்னை அனுப்பிவிடுவேன் என்றான்.
ம் ம் அல்லேலூயா. அதுக்கப்புறம் அவனை குடிக்க வைக்கிறான், அதெல்லாம் விடுங்க. அல்லேலூயா. அதுல உள்ள உரியாவுடைய மனநிலை என்ன? உரியாவுடைய மனநிலை என்ன? முழுக்க முழுக்க யாருக்காக தான் நிக்கிறான்? தாவீதுக்காக நிக்கிறான். முழுக்க முழுக்க யாருக்காக நிக்கிறான்? தாவீது சொல்றான், நீ போய் என்ன பண்ணு, உன் வீட்டுல போயிட்டு இரு, ரொம்ப டயர்டா இருப்ப. அவன் போய் எங்க தூங்குறான்? தாவீதுடைய போர் வீரர்கள் படுத்திருக்கிற அந்த சேனைகளோட போய் படுத்துக்கிறான். சோ தாவீது வீட்டுக்கு போற போது என்ன சொல்றான்? நீ போய் என்ன பண்ணு, சந்தோஷமா இருக்கும் போது அவன் சொல்றான், தேவனுடைய பெட்டியும் இஸ்ரவேல் ஜனங்களும் யூதா கோத்திரமும் கூடாரங்கள் இருக்கு, யோவாப்பும் அவருடைய சேனைகளும் யுத்த களத்தில் நிற்கும் பொழுது என் ராஜாவாகிய தாவீதே, உமக்காக நான் யுத்தம் பண்ணாம நான் போய் எப்படி புசித்து குடித்து என் வீட்டுல சந்தோஷமா இருப்பேன்? அது எனக்கு தூரமா இருப்பதாக, அது எனக்கு தூரமா இருப்பதாக. அப்ப முழுசா தன்னுடைய ஆசைகளை எல்லாம் வெறுத்து யாருக்காக நிக்கிறான்? தாவீதுக்காக நிக்கிறான். தாவீது இந்த இடத்துல ரெண்டு தப்பு பண்ணிருக்கான். என்ன தப்பு அப்படின்னா, அது முன்னாடி வசனத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, இந்த உரியாவினுடைய மனைவியோடு கூட அவன் ஒரு தப்பு பண்றான். அது உங்களுக்கு தெரியும். பத்சேபாள் அவ பேர் என்னது? ஒரு தப்பு பண்ணிட்டான். அந்த தப்பை மறைக்கிறதுக்கு இவன் எத்தனையோ முயற்சிகளை எடுக்கிறான். முதல்ல சாந்தமா சமாதானமா சொல்லி பார்த்தான். பட் இவன் என்ன பண்றான்? ரொம்ப உண்மையா இருக்கிறான். நல்லவன், எனக்காக தன்னுடைய ஆசை பாசை எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்காக யுத்த களத்துல நிக்கிறான். இப்படிப்பட்ட மனுஷனை தாவீது என்ன பண்ணிருக்கணும்?
நேசிக்காட்டியும் பரவாயில்ல, அவனுக்கு துரோகம் பண்ணிடக்கூடாது இல்லைங்களா? தொடர்ந்து வாசிங்க, 14ஆம் வசனத்துல இருந்து வாசிங்க, 17 வரைக்கும்.
காலமே தாவீது யோவாபுக்கு ஒரு நிருபத்தை எழுதி, யோவாபு
யாருக்கு? அந்த யுத்த காலத்தை நடத்துறான்ல போர் வீரன், படை தளபதி, அவனுக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாரு. காலையில எந்திரிச்சோன்னா முதல் லெட்டர். நைட்டு ஃபுல்லா தாவீது என்ன பண்ணல, தூங்கல. நம்ம பேரு கெட்டு போயிருமோ, நம்ம அவமானப்பட்டு போயிருமோ, நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்களோன்னு சொல்லி எப்படியாவது தான் கேவலத்தை, தான் அசிங்கத்தை, தான் அவமானத்தை மறைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிளான் பண்ணி யோசிச்சு ஒரு லெட்டர் எழுதுறான்.
உரியாவின் கையில் கொடுத்து அனுப்பினான்.
வாசிங்க ஒரு நிமிஷம். வாசிங்க.
உரியாவின் கையில் கொடுத்து அனுப்பினான். அந்த நிருபத்திலே மும்முரமாய் நடக்கிற போர்
அந்த நிருபத்திலே மும்முரமாய் நடக்கிற போர் முகத்திலே நீ உங்கள் உரியாவை நிறுத்தி, என்னவா சண்டை நல்லா உச்ச கட்டத்துல நடக்கும் போது யாரை கொண்டு போய் நிப்பாட்டுங்க?
முகத்திலே நீங்கள் உரியாவை நிறுத்தி அவன் வெட்டுண்டு
உரியாவை கொண்டு போய் நிப்பாட்டுங்க.
சாகும்படிக்கு அவனை விட்டு பின்வாங்குங்கள் என்று எழுதியிருந்தான்.
அவன் வெட்டுண்டு சாகும்படிக்கு. அல்லேலூயா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். யாருக்காக சாப்பிடாம இருந்தான்? யாருக்காக தூங்காம இருந்தான்? யாருக்காக அந்த ஆசையெல்லாம் இருந்தான்? ராஜாவே நீங்க ஜெயிக்கணும்னு சொல்லி தன்னுடைய குடும்பத்தை மறந்து தன் ஆசை வாசத்தெல்லாம் விட்டு தாவீதுக்காக நிக்கிறான். ஆனா தாவீது என்ன லெட்டர் எழுதுறான்? சண்டை நல்லா யுத்த களம் போர் உச்சத்துல நிக்கும் போது நீங்க உரியாவை கொண்டு போய் முன்னுக்கு நிப்பாட்டிட்டு எல்லாரும் அவன் அனாதையா விட்டு என்ன பண்ணுங்க, எல்லாரும் பின்னுக்கு வந்துருங்க, எதிரிகள் அவனை வெட்டி சாகடிக்கட்டும். அல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க.
அப்படியே யோவாப் அந்த பட்டணத்தை சூழ காவல் போட்டிருக்கையில்
16 17 வாசிங்க.
பட்டணத்து மனுஷர் புறப்பட்டு வந்து யோவாபோடே யுத்தம் பண்ணுகையில் தாவீதின் சேவகராகிய ஜனத்தில் சிலர் பட்டார்கள். ஏத்தியனாகிய உரியாவும் செத்தான்.
என்னவா ஒரு நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த பைபிள்ல ஒரு இடத்துல கூட தேவன் நீ பத்சேபாளிடத்திலே பண்ணது தப்புன்னு சொல்லி தாவீதை கண்டிக்காதபடி எதுக்கு தெரியுமா தண்டிச்சாரு? உரியாவை கொலை பண்ணி தண்டிச்சாரு. கதை எப்படி புரியுது அவனுக்கு? நீ தப்பு பண்ண, ஆனா அதை விட பெரிய தப்பு என்ன தெரியுமா? அந்த தப்ப மறைக்கிறதுக்கு நீ இன்னொரு தப்பு பண்ணப்ப அதுதான் பெரிய தப்புன்றாரு. எதுவும் புரியுது உனக்கு? நீ தப்பு பண்ண, அதை மன்னிப்பு கேட்டிருந்தா என்ன இருக்கும்? அது வேற மாதிரி கதை போயிருக்கும். ஆனா நீ அந்த தப்ப மறைக்கிறதுக்கு இன்னொரு தப்ப செஞ்சப்ப அதுதான் தேவனுடைய பார்வையில் பெரிய பொல்லாப்பா போய் நின்னுச்சு. நம்ம விசுவாசிகள் சொல்றேனே, சின்னதா தப்பு பண்ணிருப்பாங்க, கேட்டா அது இன்னொரு பொய். ஏதோ ஒரு காரியம் செஞ்சிருப்பாங்க, ஒரு கோபத்திலேயோ உணர்ச்சி வசத்திலேயோ அறியாமையிலேயோ இல்ல கோபத்திலேயோ ஏதோ ஒண்ணு செஞ்சிருப்பாங்க. அதை போய் கேட்டா அதை நியாயப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்க?
அதுதான் தேவனுடைய பார்வையில பொல்லாங்கா இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இன்னும் கொஞ்சம் டீப்பா உள்ள போலாமா? அது 12ஆம் அதிகாரத்துல நாத்தான் மேல் வந்து ஒரு கதை சொல்லுவாரு. ஒரு ஆட்டுக்குட்டியை வச்சிருந்த அந்த ஆட்டுக்குட்டியை அவன் மடியில படுத்துச்சு, தூங்குனுச்சு, ஒரு குழந்தைய போல இருந்துச்சு. ஒருத்தன் வந்து வழிபோக்கன் வந்தான், அவனுக்கு விருந்து வைக்கணும்னு சொல்லி இந்த ஆட்டுக்குட்டியை வெட்டி அவனுக்கு என்ன பண்ணிட்டான்? ஆகாரமாக்கிட்டான். இந்த கதையில அந்த ஆட்டுக்குட்டின்னு யார சொல்றாரு? உரியாவை சொல்றாரு. அவன் ஒரே ஒரு ஆளு, அந்த வீட்டுக்கு அவனை தவிர யாருமே இல்ல, அவனை போய் என்ன பண்ற நீ கொன்னுட்டியே, கொலபாதகா அப்படின்றாரு. அல்லேலூயா. இத சொன்னோன தாவீது கத்தி எடுத்து நாத்தான் மேல ஒரு வெட்டு வெட்டி இருந்தா என்ன இருக்கும்? பச்சை பாலத்துல தப்பு பண்ணேன், உரியாவுக்கு தெரிஞ்சு போயிரும் சொல்லி உரியாவை போட்டு தள்ளேன். இப்ப இந்த விஷயம் யாருக்கு தெரிஞ்சு போச்சு? நாத்தான் வேலை தெரிஞ்சு போச்சு. இப்ப நாத்தான் வேலை ஏன் தாவீது கொல்லல? யாரா சொல்லுங்க. ஒரு நாத்தான் வேலை கொன்னீங்கன்னா 1000 நாத்தான் வேலை எழுச்சி அவர் என்ன பண்ணிருப்பாரு? பேசிக்கிட்டே இருப்பாரு. நீ மனுஷனுடைய வாயை அடைக்கலாம், தேவனுடைய வாயை என்ன பண்ண முடியாது? அடைக்கவே முடியாது. அங்க தாவீது சரண்டரான். புரியுது ஒரு ஆமீன் சொல்லுங்க. நீ நாத்தான் வேலைக்கு தெரியாம நாத்தான் வேலை கொண்டுட்டா அவர் விட்டுருவாரு? அவரு கழுதையை கொண்டு கூட என்ன பண்ணுவாரு? பேசுவார். இல்ல அவரே வானத்துல திறந்து உன் அசிங்கத்தை ஊர் அறிய சொல்லுவாரு. அல்லேலூயா. புரிந்த ஒரு ஆமீன் சொல்லுங்க. இந்த பிரசங்கத்தை நான் எதை பத்தி எதன் அடிப்படையில் பேசிட்டு வரேன்னா, முதலாவது ஒரு கல் அது உடைக்கப்பட்ட போது மறுபடியும் இன்னொரு கல்லை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில எதையோ ஒண்ணு நம்ம இழந்துட்டோம்னால் கூட மனம் திரும்பும் பொழுது நம் வாழ்க்கையை கர்த்தர் மறுபடியும் புதுப்பிப்பார். முதல்ல சொன்ன சீசர்கள் இயேசுவோடு கூட இருந்த பொழுது நிறைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டார்கள். சிலுவையின் மரணத்தினாலே சிதறி போனார்கள், உடைந்து போனார்கள். ஆனால் மறுபடியும் பரிசுத்தாவினாலே அவர்கள் பலப்படுத்தப்பட்டார்கள். நம்முடைய எவ்வளவு பலவீனமா தான் நம்முடைய பரிசுத்த தேவன் நம்மளை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கான்னு சொன்னேன். ரெண்டாவது நான் இப்ப பேசிட்டு இருக்கிறது தேவனுடைய மனிதனாகிய தாவீது. அவன் உரியாக்கு விரோதமாக பாவம் செஞ்சான். அப்படி செய்யும் போது அந்த பச்சைபால் கர்ப்பமாகிறார். பச்சைபால் என்ன ஆகிறா? கர்ப்பமாகிறா. இப்ப அவனுக்கு ஒரு புள்ள பிறகுது.
15. அப்பொழுது கர்த்தர் உரியாவின் மனைவி தாவீதுக்கு பெற்ற ஆண் பிள்ளையை அடித்தார்.
அங்க என்ன போட்டிருக்குது? யாருடைய மனைவி?
உரியாவின் மனைவி, உரியாவின் மனைவி
கொஞ்சம் சத்தமா சொல்லு, யார் மனைவி? அப்படிதானே போட்டிருக்கு என் பைபிள்ல, உங்க பைபிள்ல? தாவீது உரியாவின் மனைவிக்கு பெற்ற ஆண் பிள்ளையை கர்த்தர் போதும்.
ஆண் பிள்ளையை அடித்தார்.
அந்த பிள்ளை என்ன பண்ணுது?
வியாதிப்பட்டு கேவலம்.
பலவீனப்பட்டு கேவலப்பட்டு அந்த பிள்ளை என்ன பண்ணுது? செத்து போகுது. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். ஏன்னா அது யாருடைய மனைவி? உரியாவின் மனைவிக்கு அவன் துரோகம் பண்றான், உரியாவுக்கு துரோகம் பண்றான். கர்த்தர் அவனை அடிக்கிறாரு. அவனுக்கு ஒரு வயிற்றுல புள்ள பிறக்குது. அந்த புள்ள ஒரு விதமா ரொம்ப சூம்பி போய் பிறந்து அந்த குழந்தை செத்து போகுது. அல்லேலூயா. நீங்க 24ஆம் வசனம் வாசிங்க.
பின்பு தாவீது தன் மனைவியாகிய பத்சேபாளுக்கு ஆறுதல் சொல்லி,
இப்ப என்ன போட்டிருக்காங்க?
தன் மனைவியாகிய பத்சேபாள்.
மனைவி பேர் என்ன? உங்களுக்கு விளக்கம் புரியுதா இல்லையா? 15ஆம் வசனத்துல யாருடைய மனைவி போட்டிருக்குது?
உரியாவின்
24ல யார் மனைவி போட்டிருக்குது?
தாவீதின் மனைவியாகிய தாவீதின்
என்ன மனைவி? எதுவுமே புரியல உங்களுக்கு? அவன் ஒரு தப்பு பண்ணிட்டான், நல்லா புரியுதா உங்களுக்கு? 15ஆம் வசனம் யாருடைய மனைவின்னு போட்டிருக்குது? அந்த ஏத்தியனுடைய மனைவியாகிய யாரு? பத்சேபாள். அவளை கல்யாணம் பண்ணா ஊரே கேவலமா பேசும். நீ ஒரு யூதா கோத்திரத்துடைய ராஜா, நீ போய் எப்படி ஒரு புறஜாதிக்காரன பொண்ண கல்யாணம் பண்ணாலும் ஊரே அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தும். ஆனா அவன் பாவம் செய்யும் போது அவனுக்கு இருந்த ஒன்னே ஒண்ணு உடல் ஆசை. ஆனா எப்ப மறந்துருந்தானோ அவனுக்கு ஒண்ணு புரியுது, இவளுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன், இவன் புருஷனையும் கொண்டுட்டேன், இவன் இப்ப அனாதையா இருக்கிறா, இப்ப நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமா என்ன பண்ணி ஆகணும், இவளை நானு ஏத்துக்கணும், அப்பதான் நான் செஞ்ச தப்புக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உணர்வு அடைஞ்சு, ஊரு பேசினா பேசட்டும், இந்த உலகம் பேசினா பேசட்டும், அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை, இப்ப நான் என்ன பண்றேன், இவளை கல்யாணம் பண்றேன்னு சொல்லி இந்த பத்சேபாளை கல்யாணம் செய்து அவளோடு கூட ஒரு பிள்ளையை பெற்றிருக்கிறான். அந்த பிள்ளை யாரு? அந்த பிள்ளை ஒரு ஆண் பிள்ளை பிறக்குது. முதல்ல ஒரு பிள்ளை பிறந்துச்சு, அந்த பிள்ளை மேல கர்த்தர் பிரியமா இல்ல, அந்த பிள்ளை முடித்தார்னு போட்டிருக்குது. ஆனா சாலமோன் பிறக்கும் போது சாலமோனை குறித்து தேவன் சொல்றாரா, அவளோடே சயனித்தான், அவன் ஒரு ஆண் குமாரனை பெற்றான், அவனுக்கு சாலமோன் என்று பெயரிட்டான், அவனிடத்தில் கர்த்தர் அன்பாயிருந்தார். ஏன்? எப்பொழுது ஒரு மனிதன் தன் தவறுகளை மாற்றிக்கொண்டு கர்த்தருக்கு முன்பாக தன்னை சீர் செய்து கொள்ளானோ அப்பொழுது கர்த்தர் அவனோடும் அவன் செய்கைகளோடும் அவனுடைய எல்லா காரியத்திலும் தேவன் அன்பாயிருப்பார். புரிந்த ஒரு ஆமென் சொல்லுங்க. தேவன் அன்பா, அதாவது தாவீது சாலமோன் ஒரு பேர் வைக்கிறாரு. என்ன பேர் வைக்கிறாரு? சாலமோன் அப்படின்னா அழகிய குமாரன் அல்லது ஞானின்னு அர்த்தம். அல்லேலூயா. ஆனா தேவன் சாலமோனுக்கு ஒரு பேர் வைக்கிறாரு. 22ஆம் வசனத்துல அவர் தீர்க்கதரிசியாகிய நாத்தானை அனுப்பி அவன் கர்த்தர் நிமித்தம் அவனுக்கு எதிதா என்று எதிதியா அப்படின்னு ஒரு பேர் வச்சான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா கர்த்தர் அன்பா இருக்கிறார்னு ஒரு பேர் வச்சான். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? முதல்ல ஒரு புள்ள பிறந்துச்சு, நீ செஞ்ச செயல் தப்பு, இந்த செயல்ல நான் தப்பா இருக்கிறேன், ஏன்னா இது பாவம். நீ அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்பி உன்னை நீ சுத்தப்படுத்தி கொள்ளும்போது இந்த காரியத்துல நான் உன் மேல பிரியமா இருக்கிறேன். அவன் ஆசீர்வதிச்சார். எவ்வளவு நல்ல ஆண்டவர்ல. நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கணும். நான் ஒரு காரியத்துல தப்பா இருக்கும்போது அந்த காரியத்தை கர்த்தர் நிச்சயமா ஆசீர்வதிக்க மாட்டார். ஆனா அந்த காரியத்தை நான் தப்பு பண்றேன்னு புரிஞ்சுக்கிட்டு என்னை மாத்திக்கும் போது நிச்சயம் அந்த இடத்துல கர்த்தர் என்னைய ஆசீர்வதிக்க பிரியமா இருக்கிறார். புரிந்த ஒரு ஆமீன் சொல்லுங்க. இன்னும் கொஞ்சம் சத்தமா கூட. 1 ராஜாக்கள் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 46 47ஆம் வசனத்தை வாசிங்க. 46 47 வாசிங்க.
அல்லாமலும் சாலமோன் ராஜாங்கத்துக்குரிய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறான்.
அல்லாமலும் தாவீதுக்கு 10 மனைவிகள். தாவீது எத்தனை மனைவிகள்? பிள்ளைங்க லிஸ்ட் நமக்கு தெரியல. அல்லேலூயா. அதுல நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஒரு இஸ்ரவேல் பெண்ணுக்கு பிறந்த ஒரு பையன். யாருங்க? இஸ்ரவேல் தேசத்துல ஒரு பெண்ணுக்கு பிறந்த ஒரு பையன். அவன் பேர் வந்து அதோனியா. அதோனியாவா? ஆமா, கரெக்ட். என்ன பேரு?
அதோனியா.
அவன் பேர் என்னதுங்க?
அதோனியா.
அவன் தான் இஸ்ரவேலுக்கு ராஜாவா வரணும். ஏன்னா அவன் யாரு? தாவீது ஒரு யூதன். இந்த பொண்ணு யாரு? ஒரு இஸ்ரவேல் தேசத்தை சேர்ந்தவ, தேவனுடைய சந்ததி, அழகிய குமாரன். அவன் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க எல்லாருமே யார் தான் ராஜாவா ஆசைப்படுறாங்க? அதோனியா தான் ராஜாவாகணும்னு ஊரே ஆசைப்படுது. அல்லேலூயா. ஆனா கர்த்தர் ஆசைப்பட்டது யார ராஜாவாக்கணும்னு சொல்லி, ஒரு புறஜாதி பொண்ணுக்கு பிறந்த ஒரு தவறான விதத்திலிருந்து கூட்டி சேர்க்கப்பட்ட, முறைப்படி பண்ண கல்யாணம் கிடையாது. முறைப்படி பண்ண அது ஃபுல்லா ஒரு மாதிரி தாறுமாறான சூழ்நிலை. ஆனா தாவீதுக்கு அப்புறம் அந்த சிங்காசனத்துல உட்காரணும்னு சொல்லி கர்த்தர் யாரை தான் டிசைட் பண்ணாராம்? உங்களுக்கு புரியுதுங்களா? ஒண்ணு, ஒரு மனிதன் தன் பாவத்திலிருந்து மனம் திரும்பும் போது அவ்வளவு கிருபையை அவன் மேல வைக்கிறார் ஆண்டவர். ஒரு நீதிமானா வாழ்பவனை விட ஒரு மனிதன் தவறு செய்து மனம் திரும்பும் பொழுது பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. ஒரு பாவி மனம் திரும்பும் பொழுது. யோவான் புத்தகம் 3ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் பொழுது 17 நினைக்கிறேன், அவர் தம்முடைய குமாரனினால் உலகத்தை நியாயம் தீர்க்க வராமல் அவர் தம்முடைய குமாரனாலே உலகத்தை ரட்சிக்கப்படுவதற்கே வந்தார். இயேசு கிறிஸ்துவை பத்தி நல்லா புரிந்து கொள்ளுங்க. நீங்க பாவம் செய்யும் பொழுது உங்களுக்கு எதிராக இருப்பார், நீங்க மனம் திரும்பும் பொழுது உங்களுக்கு பெரும் ஆதரவா இருப்பார். அதனாலதான் சபையில மனம் திரும்புங்க மனம் திரும்புங்க என்ன பண்ணிட்டே வர்றோம், பிரசங்கம் பண்ணிட்டே வரோம். நீங்க அந்த காரியத்துல மனம் திரும்பாத வரைக்கும் நீங்க என்னதான் ஜெபம் பண்ணாலும் அந்த காரியத்துல கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு. நீங்க அந்த காரியத்துல மனம் திரும்பாத வரைக்கும் நீங்க என்னதான் ஜெபம் பண்ணாலும் அந்த காரியத்துல கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு, பிரியமா இருக்க மாட்டார். அல்லேலூயா. கர்த்தர் தாவீதினுடைய மனம் திரும்புவதில் பிரியமா இருந்தார். ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார், அவனுக்கு எதிதியா என்று பெயரிட்டார். அதற்கு பின்பு தாவீதினுடைய மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கும்படி அந்த சாலமோனுக்கு தான் கர்த்தர் கட்டளையிட்டார். எந்த அளவுக்கு கட்டளையிட்டார்னா, தாவீதின் சிங்காசனத்தை பார்க்கிலும் அவன் சிங்காசனத்தை மேலே உயர்த்தி ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க நல்லா ஒண்ணு புரிந்து கொள்ளணும். நான் ஏதோ சில காரியத்துல தப்பா இருக்கிறேன், அதுதான் என் வாழ்க்கையில நிறைய நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் வேதனையும் கொடுத்துட்டு இருக்குது, நான் இப்படி பேசியிருக்க கூடாது, நான் இப்படி செஞ்சிருக்க கூடாதுன்னு சொல்லி நீங்க உங்களை ஆண்டவர் சமூகத்துல சப்மிட் பண்ணி தப்பு ஒத்துக்கிட்டு ஆண்டவரே என் மேல் இரக்கமா இருக்கணும்னு நீ மனதார மன்னிப்பு கேட்கும் பொழுது நிச்சயம் எந்த இடத்துல அவமானப்பட்டு இழந்து ஃபெயிலியர் ஆகிட்டீங்களோ அதே இடத்துல ராஜாவை போல உங்களை அமர வைப்பார். நம்புறவங்க கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
ஹல்லேலூயா.